வெளியிட்டுருங்க.
அப்ப வண்டி போட்டு வண்டி போனதுக்கு அப்புறம் ஆடுங்க. வண்டி வெளியில போகட்டும், போனதுக்கு அப்புறம் ஆடுங்க.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூதவயல் பாக்கிய கோனார் நினைவாக மாறியவரது சூரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடா.
மேலூர் மண்ணிலே அரசியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கே சிங்கம்மாள் துணையோடு ஒய்ய வந்தான் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டுடல் மேனியா.
தம்பி நம்பர் எட்டு, நம்பர் எட்டு வாங்க போ. தம்பி நம்பர் எட்டு மாட்டுக்காரங்க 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 தம்பி, மாட்டுக்கார தம்பி ஓகே போட்டு போட்டு ஆடுங்க ஆடுங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் பூதவயல் பாக்கிய கோனார் நினைவாக மாறி அவரது சூரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேலூர் மண்ணிலே அரசியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் துணையுடன் ஒய்ய வந்தால் ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்தை அண்ணாந்து பார்த்து சாமியை தலை வணங்கி பூமியை தொட்டு வணங்கி வாடி வாசல் வலதுகால் களம் வைத்து வட்டமிட்ட உருளை பதித்து வணங்கிய வீரர்கள் பக்க வாட்டில் மாற்று வீரர்களை அமர வைத்து சீறி வரும் ஒற்றை சிங்கத்தை போல வருகின்ற காளையை ஒன்பது பனங்காட்டு நதிகள் போல சூழ்ந்து நிற்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மேலூர் நகர் சிங்கம்மாள் துணையோடு உய்ய வந்தால் ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ராமநாதபுரம் மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை செயலாளர் கூட்டுறவு சங்க தலைவர் செலிகை வழக்கறிஞர் ஆர் ராம்குமார் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளம் பெண்கள் இளைஞர் பாசறை செயலாளர் ராமநாதபுரம் மாவட்டம் கூட்டுறவு சங்க தலைவர் செலுகை மண்ணின் மைந்தர் ஆர் ராம்குமார் அட்வொகேட் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு தர சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர்
முந்தைய சுற்றில் களமாடிய சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பத்த அம்பலத்தரசு பிளாக் கோல்டு காரி காலையும் மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா டி லட்சுமிபுரம் கூவாண்டி கருப்பசாமி குழு வீரர்கள் இருவரும் ஆடிய போட்டியில் இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மாடினோட உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் அவிழ்த்திடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவற்றன. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூதவயல் பாக்கிய கோனார் நினைவாக மாறி அவரது சூரி காளை. அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேலூர் மண்ணிலே அரசியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கே சிங்கம்மா கோயில் துணையோடு ஒய்ய வந்தார் ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புரண்டிப்பட்டி மணி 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 புரண்டிப்பட்டி வராப்புல புரண்டிப்பட்டி டீம்
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தரையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வர்ணனையாளரை பாராட்டி வீலிமாத்தூர் மண்ணின் மைந்தர் கோட்டை துறை தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அன்னார் அவருக்கும் அன்னார் அவரது குடும்பத்தார்களுக்கும் விழா குழுவின் சார்பாக விழா குழுவின் சார்பாகவும் எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வீழிமார் மண்ணின் மைந்தர் கோட்டை துறை தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக வர்ணனையை பாராட்டி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள். எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பிளெக்ஸ தலைமையிலே தள்ளிவிட்டாங்க. சீட்டியடிகளை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் அண்ணே எந்திரிச்சுங்க.
ஏய் தம்பி, டேய் ஆறு நம்பர் ஆறு. ஏய் என்னது?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
பூதவயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒய்ய வந்தான் ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாடி நன்னியூர் மண்ணின் மைந்தன் தம்பி பச்சை சட்டை. ஏய் கீழே உட்கார்ப்பு, என்னப்பு யாப்பு இருக்கதே ஏகப்பட்ட பஞ்சாயத்து. சரி நீங்க உட்காருடா, நான் பேசிக்கிறேன். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாடி நன்னியூர் எம் வினோத் கண்ணன் மற்றும் பவளக்கண்ணி எம் எஸ் மகாலிங்கம் சார்பாக S R A travels Chennai Velachery உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடி நன்னியூர் மண்ணின் மைந்தன் எம் வினோத் கண்ணன் சார்பாகவும் பவளக்கண்ணி மண்ணின் மைந்தன் இருப்பு Chennai S R A travels உரிமையாளர் வேளச்சேரி எம் எஸ் மகாலிங்கம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள்ள வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, தரையின் சூடு கண்டு ஒடுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்று வரலாறு ஆக ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, உடல் சற்றும் தோயாமல் சுற்ற ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலூர் மண்ணிலே அரசியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு ஒய்ய வந்தால் ஐயனார் கோவில் காளை மிக துடி.
தம்பி சச்சூடு ஆரவாரம் பண்ணக்கூடாது. என்ன உங்களுக்கு பிரச்சனை? அழகு பாண்டி, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலூர் நகர் சிங்கம்மாள் துணையோடு ஒய்ய வந்தால் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்களை தாண்டி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா? அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வீழி மாறுதா எங்க ஊரு அந்த குண்டாருடைய ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அத வண்டு அசந்து போய் நிக்கிது பாரு வக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேந்தகுடி மண்ணின் மைந்தர் அண்ணன் இளங்கோவன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேந்தகுடி மண்ணின் மைந்தர் அண்ணன் இளங்கோவன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சூத வயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒய்ய வந்தால் ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடி நல்லையூர் மண்ணின் மைந்தன் எம் வினோத் கண்ணன் சார்பாகவும் பவளக்கண்ணி மண்ணின் மைந்தன் இருப்பு Chennai S R A travels உரிமையாளர் வேளச்சேரி எம் எஸ் மகாலிங்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சேந்தகுடி மண்ணின் மைந்தர் அண்ணன் இளங்கோவன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசினை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் உறுதிக்கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டி புலி கோனார் அவரது ராமு காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பது தான் நம் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை பூதவயல் பாக்கிய கோனார் நினைவாக மாறியவரது சூரி காலை. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேலூர் மண்ணிலே அரசியாக விளங்கி கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் துணையோடு ஒய்ய வந்தால் ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சவுந்தர் சவுந்தர் வாங்க சவுந்தர். டேய் டேய் ரவுண்ட் மைக் ஆஃப் பண்றா. டேய் மசா சொல்லிட்டாங்களா வேண்டாம். அடுத்த ரவுண்ட் சொல்லியாச்சு சொல்லியாச்சு மூணு ஆட்டம் வந்துட்டாங்க அங்க. அப்புறம் ரவுண்ட் மாத்திட்டு இருக்கியா? டேய் அந்த ஒரு மாட்டம் இருக்கா? டேய் மைக் மைக் ஆஃப் பண்ணு. ஏய் மைக் ஆஃப் பண்றா. தம்பி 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 ஏய் டேய் டேய் அங்க பாரு தம்பி, அங்க பாரு தம்பி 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 ஒண்ணும் இல்ல தம்பி தம்பி ஒண்ணு நான் சொல்ல போட்டாச்சுடா. டேய் டேய் சூழ்நிலை அப்படிதான் மாட்டு மாட்டுமா அவங்க அவங்க மாடு எந்திரிப்பாங்க. சௌந்தர சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேந்தகுடி மண்ணின் மைந்தர் அண்ணன் இளங்கோவன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வாடி நன்னியூர் மண்ணின் மைந்தன் எம் வினோத் கண்ணன், பவளக்கண்ணி மண்ணின் மைந்தன் எஸ் ஆர் ஏ டிராவல்ஸ் உரிமையாளர் சென்னை எம் எஸ் மகாலிங்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து. உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மாதட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். வடமஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அழைக்கின்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய உறுதிக்கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டி புலி கோனார் அவரது ராமு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக எஸ் எஸ் வி கருகாலக்குடி. அதற்கு அடுத்த சுற்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பன்னிரெண்டாவது சுற்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தம்பி, நீ உட்காரு, கீழே உட்காரு. சும்மா அவர் கத்திட்டு இருக்க கூடாது. அப்புறம் பாத்தியா என்ன அது? அப்போ வெளியில இருந்து ஐடியா கொடுத்தீங்கன்னா மாடு வெற்றின்னு சொல்லிடுவேன், பாத்துக்கோங்க. வெளியில இருந்து ஐடியா கொடுக்காதீங்க, அவங்க பாட்டுக்கு ஆடு.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டியடியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பூதவயல் பாக்கிய கோனார் நினைவாக மாறி அவரது சூரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சிங்கம்மாள் துணையோடு ஒய்ய வந்தான் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தலைவர் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டவா. கடைசி லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
இரண்டே நிமிடம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
பூத வயல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒய்ய வந்தால் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து. லாஸ்ட் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பாக்கிய கோனார் நினைவாக சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகம். உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு சொல்லிட்டா. மாட்ட விட்டுருக்க, மாட்ட விட்டுருக்க, மாட்ட விட்டுருக்க. நீ ஃபுல்லா கீழே உட்காரு தம்பி. சச்சூடு எந்திரிக்க கூடாது.